முன்பு ஃபோரம் மால் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்பட்டது, நெக்சஸ் விஜயா மால் என்ற பெயர் கொண்டு இப்போது அழைக்கப்படுகிறது. ஒரு மாற்று மத சகோதரனினுடைய வழிநடாத்தலில் இறை இல்லம் கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இந்த மேட்டை போட்டது அவங்க தான். இந்த ஜன்னல் கம்பி ஸ்க்ரீன் கண்ணாடி போட்டது எல்லாமே நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து பண்ணி கொடுக்குறாங்க. சென்னையில் நிறையா மால் இருக்குது. ஆனால் இங்கே நாங்கள் வர்றதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா தொழுகை தான். ஒரு வக்து தொழுகை மிஸ் ஆகாமல் நாங்கள் தொழுதுட்டு போகிறோம் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சி தான் இங்கே பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்து. யாரும் எந்த காரணத்தையும் மூடிடாதீங்க. இங்கே இருக்கிறவங்க நமாஸ் படிச்சுட்டு அவங்க அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய பிரார்த்தனை உங்களுக்கு அது வந்து பெரிய பறக்கத்து கிடைக்கும்.
அதாவது ஃபோரம் மஸ்ஜித் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. நெக்சஸ் விஜயா மாலினுடைய அந்த பல்பொருள் அங்காடியினுடைய மூன்றாவது மாடியிலே தளத்திலே இப்போது அது இருக்கிறது.
தலம்
முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசலாக இது இப்போது மாறி இருக்கிறது. அதாவது தொழுகைக்கான ஒரு அறை அல்ல, இது ஒரு பெரிய பள்ளி.
ம்.
காணொளிக்கு செல்வதற்கு முன்னர் விஜயா மால் பற்றி ஒரு சில குறிப்புகளை பார்த்து விடுவோம். இது கட்டுவிக்கப்பட்ட போது அதனுடைய உரிமம் இருந்தது ஃபோரம் மால் என்ற பெயரிலே, ஃபோரம் விஜயா மால் என்ற பெயரிலே இருந்தது. அதனை பிரஸ்டீஜ் குழுமம் தன் வசப்படுத்தி இருந்தது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அது நெக்சஸ் என்று பெயர் மாற்றப்பட்டு பிறகு அவர்கள் முழுமையாக பிளாக்ஸ்டோன் குழுமம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நெக்சஸ் சிலெக்ட் ட்ரஸ்ட் ஊடாக அவர்கள் கையளித்தார்கள். இது ஒரு அமெரிக்கா சார்ந்த ஒரு நிறுவனம், அவர்களிடம் கையளித்தார்கள். பிரஸ்டீஜ் குழுமத்தினுடைய தலைவராக இருப்பவர் ஒரு முஸ்லிம் சகோதரர். அவரினுடைய முழு முதல் பங்களிப்பு தான் இன்றைய தினம் அந்த பள்ளிவாசல் பற்றி நாங்கள் பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது. திரு இர்ஃபான் ரஸாக் அவர்கள் அவர்கள் தான் இன்றைய காணொலியினுடைய கதாநாயகன். அவர்கள் விட்டு சென்ற அல்லது கூறிய ஒரு வார்த்தைக்காக இன்றளவிலும் ஒரு மாற்று மத சகோதரனால் இந்த பள்ளிவாசல் நிர்வகிக்கப்படுகிறது. இதுதான் விசேட அம்சம். ஆகவே முழுமையான காணொலியை நாங்கள் இப்போது பார்க்கலாம்.
மாலினுடைய உள்ளே இருந்து அப்படியே வாகன தரிப்பிடம் இருக்கக்கூடிய பகுதியால் வருகை தந்து அப்படியே நாங்கள் பள்ளிவாசலை நோக்கி செல்லலாம். இப்படியே வருகை தந்து நாங்கள் உள்ளே செல்கின்ற போது பள்ளிவாசலினுடைய உட்புறம் ஆரம்பமாகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் கூட ஜும்மா நாட்களில் முழுமையாக நிறைந்துவிடும், அதாவது ஆரம்ப பகுதி. அதனைத் தொடர்ந்து அதனுடைய படிக்கட்டுகளில் கூட தொழுகின்ற அளவுக்கு இன்று மாஷா அல்லா என்று இறைவன் மிகப்பெரியவன், ஒரு மிகப்பெரிய ஒரு சனத்தொகை இந்த பள்ளிவாசலை நம்பி வருகிறது. நான் தற்போது இருப்பது சென்னையில் இருக்கக்கூடிய விஜயா நெக்சஸ் மால். ஆரம்ப காலத்தில் இது ஃபோரம் மால் என்று அழைக்கப்பட்டது. அதனுடைய மூன்றாவது மாடியில் இருக்கிறேன். முஸ்லிம்களுக்காக பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தொழுகை அறை கிடையாது, தொழுவதற்கான முழு அடிப்படையிலான ஒரு மஸ்ஜித் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள், அதில் பதினோரு ஆண்டுகள் இப்போது ஒரு மாற்று மத சகோதரர் இந்த பள்ளி வாயிலை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர்.
இந்த மௌலவி இங்கு கடமையாற்றுகின்ற அவருக்கான கொடுப்பனவு முற்றிலும் குளிர் ஊட்டப்பட்ட நிலை காணப்படுகிறது. அதோடு அழகான மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த இடத்திலே தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்கள் என்று வருகின்ற போது இந்த நிறுவனத்தில் பணிபுரிகின்ற, அதாவது விஜயா மாலில் எக்கச்சக்கமான நிறைய நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இருக்கின்றன. அவற்றினுடைய முஸ்லிம் ஊழியர்கள், அதை தாண்டி இதர அண்டி வாழ்கின்ற மக்கள் ஜும்மா தொழுகைகளுக்காகவும் இங்கே வருகின்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாங்கள் வெள்ளிக்கிழமை தினத்தில் தான் இங்கே வந்தோம். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட முஸ்லிம் சகோதரர்களை பல மொழிகள் பேசக்கூடியவர்கள் இங்கே காணக்கூடியதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய வர்த்தக நாமத்தை ஒரு மாற்று மத சகோதரருக்கு கையளிக்கின்ற போது அந்த ஒப்பந்தத்தில் இந்த பள்ளிவாசலுக்கு ஒன்றுமே செய்துவிடக்கூடாது, இது கடைசி வரை பள்ளிவாசலாகவே இது இருக்க வேண்டும். ஏன்னா இந்த இடத்தை ஒரு வர்த்தக நிறுவனத்திற்காக கொடுத்து விட்டீர்கள் என்றால் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார்கள். ஆனால் அது எதுவும் செய்யக்கூடாது, பள்ளி அப்படியே இருக்க வேண்டும் என்று கோரியதற்கிணங்க இன்றும் மாற்று மத சகோதரர் ஒருவரால் இந்த மஸ்ஜித் அழகான முறையிலே நிர்வகிக்கப்படுகிறது. நல்லிணக்கத்தின் ஒரு அடையாளமாக மௌலவி அவர்கள் இருக்கிறார். அவர்களோடும் நாங்கள் பேசி மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்வோம். தமிழகத்திலே சென்னையை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த மாநகரத்தில் மிகவுமே பேசப்படுகின்ற ஒரு இடம்தான் ஒரு பல்பொருள் அங்காடி நவீனமயமாக்கப்பட்டது. முன்பு ஃபோரம் மால் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்பட்டது. பின்னாட்களில் அது வர்த்தக பெயர் நெக்சஸ் விஜயா மால் என்ற பெயர் கொண்டு இப்போது அழைக்கப்படுகிறது. இப்போது நாங்கள் பேச வந்தது அதை பற்றி அல்ல. இப்போது இறை இருக்கும் இந்த இடத்தில் இறைவனினுடைய புனித பூமியில் ஒரு விசேடமான ஒரு நல்லிணக்கத்தை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நம்புவீர்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த பல்பொருள் அங்காடியிலே ஒரு மாற்று மத சகோதரனினுடைய வழிநடாத்தலில் இறை இல்லம் கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு பின்புலமாக இருப்பவர் வர்த்தகத்தை நோக்கம் கொள்ளாது இறை சிந்தனையை கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான ஒரு முஸ்லிம் சகோதரர் பற்றியெல்லாம் பேசுவதற்கு இப்போது இந்த பள்ளிவாயலை பொறுப்பாக நின்று நடாத்தக்கூடிய மௌலவி அவர்கள் எங்களோடு இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலவி அவர்கள். உங்களுடைய பெயரை கூறி நாங்கள் இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம்.
முகமது அலி அன்வாரி. நம்ம பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த சென்னையில் தான். இது நிறுவனம் வந்து மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் இங்கே எல்லாரும் தொழுகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த இடத்த நம்மளுக்கு எல்லா வகையிலும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்து நம்மளை இங்கே எல்லா விஷயத்திலும் இந்த மேட்டை போட்டது அவங்க தான், இந்த ஜன்னல் கம்பி ஸ்க்ரீன் கண்ணாடி போட்டது எல்லாமே நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து பண்ணி கொடுக்குறாங்க.
நாங்கள் இந்த இது வரும் தானே?
வர்றவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே நாங்கள் வர்றதுக்கே எல்லா மாலும் இருக்குது, சென்னையில் நிறையா மால் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இங்கே நாங்கள் வர்றதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா தொழுகை தான். ஒரு வக்து தொழுகை மிஸ் ஆகாமல் நாங்கள் தொழுதுட்டு போகிறோம் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சி தான் இங்கே பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துது.
இந்த பள்ளிவாசல் அமைந்த வரலாறு எப்படி மௌலவி அவர்கள்?
ஆரம்பத்தில் இவங்க வந்து பிரெஸ்டீஜின் நிறுவனம் அவங்க தான் கட்டினது. அவங்க கட்டி அவங்க இங்கே எல்லாம் மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பிறகு அவங்க கொடுத்துட்டு நெக்ஸஸ்ங்கிற கம்பெனிகிட்ட கொடுத்துட்டு போகும்போது அவங்களும் இதை வந்து டேக் ஓவர் பண்ணி இதை நம்ம நடத்துவோம், இதில் எதுவும் குறைய வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க இதை நல்ல முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவரையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுது மால் ஓப்பன் பண்ணி. இதுவரையும் அல்ஹம்துலில்லாஹ்னு போய்கிட்டு இருக்கு.
ஒரு முஸ்லிம் சகோதரர் இந்த வர்த்தக நாமத்தை மாற்று மத சகோதரரிடம் கையளிக்கின்ற போது அந்த ஒப்பந்தத்தில் ஒரு வரியை குறிப்பிட்டதாக கூறினீர்கள்.
ம்
அது என்ன? அதாவது பணத்துக்காக இந்த கட்டிடம் கொடுக்கப்படுகிறது, ஆனால் அந்த கட்டிடம் கொடுக்கப்படுகின்ற போதே இங்கு ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் இருக்கட்டும். இதை வந்து யாரும் எந்த காரணத்தையும் மூடிடாதீங்க. இங்கே இருக்கிறவங்க நமாஸ் படிச்சுட்டு அவங்க அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய பிரார்த்தனை உங்களுக்கு அது வந்து பெரிய பரக்கத்து கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அபிவிருத்தி கிடைக்கும் அப்படின்னு அவங்கள்ட்ட அவங்க வேண்டுகோள் வச்சதையும் அவங்க ஏற்றுக்கிட்டு இதை இன்றைக்கி வரையும் நம்மளுக்கு பராமரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வர்த்தகத்தையும் இபாதத்தாக ஆக்கிக் கொள்ளலாம் என்ற இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு இந்த இடத்தில் ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய வர்த்தகத்தை மாற்று மத சகோதரருக்கு கையளிக்கின்ற போது அதனை ஒரு நிபந்தனையாகவே குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறார். இப்போது இந்த மஸ்ஜித், அதாவது ஃபோரம் மஸ்ஜித் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது, நெக்சஸ் விஜயா மாலினுடைய அந்த பல்பொருள் அங்காடியினுடைய மூன்றாவது மாடியிலே தளத்திலே இப்போது அது இருக்கிறது.
தலம்.
மிகவும் அழகான காட்சிகள், மிகவும் அழகான பெருமதி வாய்ந்த விளக்குகள் மற்றும் குளிர்சாதன மூலமாக குளிர் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசலாக இது இப்போது மாறி இருக்கிறது. அதாவது தொழுகைக்கான ஒரு அறை அல்ல, இது ஒரு பெரிய பள்ளிவாசல்.
ம் பள்ளி பள்ளிவாசல்
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு ஒரே தடவையில் அமரலாம்.
தொழுவலாம்.
வெள்ளிக்கிழமைகளில் வெளியே இருந்தும் தொழக்கூடிய காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போது இந்த பள்ளிவாசல் முழுமையாக வழிநடாத்தப்படுவது ஒரு மாற்று மதம், கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு மாற்று மத சகோதரர், குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் வழிநடாத்துகிறார்.
ஆமாம், அவங்க தான், அவங்க குஜராத்தி, அவங்க
இத்தனைக்கும் அவர் ஒரு வே மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்.
மாற்று மத சகோதரர்
முழுமையான கொடுப்பனவுகள் மற்றும் மின் கட்டணங்கள் உள்ளிட்ட அனைத்துமே அவர்தான் செய்கிறார்.
எல்லாமே
அதற்கு காரணம் அந்த முஸ்லிம் சகோதரர் ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட ஒரே ஒரு வார்த்தை.
வார்த்தை.
அவர்களுக்கு இறைவன் மிகுந்த ஒரு அருளை கொடுக்க வேண்டும். இந்த காலத்திலே நல்லிணக்கம் பற்றி பேசப்படுகிறது.
ஆமாம்
இப்படிப்பட்ட சம்பவங்கள் அதனை எங்களுக்கு இன்னும் இன்னும் உணர்த்துகிறது இல்லையா மௌலவி அவர்களே?
ஆமாம்
நீங்கள் அந்த அவர்களுக்காகவும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்காகவும் நல்லிணக்கத்தை எப்படி ஏற்று ஏற்படுத்திக் கொள்வது என்பதற்காக இந்த பள்ளிவாசலை ஒரு உதாரணமாக கொள்ளலாம் இல்லையா?
ஆமாம், தாராளமாக கொள்ளலாம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நீங்கள் எங்கே யாரை பார்த்தாலும் மனிதர்களை முதல்ல மதிக்க கற்றுக்கணும். இதுதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாடம். இன்னொன்று, நாம் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான். யாரையும் தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லாரும் மனிதர்கள் தான். அந்த மனிதர்களை மனிதனாக பார்க்கணும். அதான் இஸ்லாம் கற்றுத்தருது. இங்கே தான் எல்லா வகையான நிலைகளையும் இஸ்லாம் உடைச்சி தகுத்து இருந்துருச்சிருக்கு. அதனால் நாம் வந்து என்ன செய்யணும், மனிதர்களை கெட்டவர்களாக பார்க்கக்கூடாது. யாரையும் கெட்ட எண்ணத்தோடு பார்க்கறது, கெட்ட மனிதர்களாக அவங்கள சித்தரிக்கிறது போன்ற காரியங்கள்லேருந்து நம்ம விடுபட்டாலே நமக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. நம்ம நாட்டில் எல்லா மனிதரும் நம்மளுக்கு சமமானவர்கள் தான். விசல்லாலிசன் காலத்தில் ஒரு மாற்று மத சகோதரர் இறந்துட்டார், அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படும் போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று அந்த மையத்திற்கு மரியாதை செலுத்தினார்கள். அந்த அளவுக்கு மனிதனை இறந்ததுக்கு பிறகும் கண்ணியப்படுத்தக்கூடிய மார்க்கம்தான் இஸ்லாம். அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். இது உலக மக்கள் யாவருக்கும் அது பொருந்தமானத ஒரு செய்தியாக இதை நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.
ஆகவே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்களுக்கு உங்களினுடைய அன்பை பரிசாக கொடுங்கள். அவர்கள் மீண்டும் உங்களிடம் கொடுப்பது அதே அன்பைத்தான். ஆகவே மனிதநேயத்தினை வளர்க்கின்ற மார்க்கமே தான், அந்த வழிமுறைதான் இஸ்லாம் என்பதைத்தான் இது காட்டுகிறது.